போலீசில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த போலி காவலர் மானாமதுரை சிப்காட் போலீசார் நடவடிக்கை. மக்களின் வறுமையையும் ஆசையையும் மூலதனமாக வைத்துக் கொண்டு பலவிதமான வடிவங்களில் ஏமாற்றும் வேலையை நாடெங்கும் பல கும்பல்கள் செய்து வருகிறது. அப்படி ஒரு நிகழ்வுதான் நம் தமிழ்நாட்டில் நடந்துள்ளது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் வேலை வாங்கி தருகிறேன் என்று ஏமாற்றினால் காவல்துறை விசாரிப்பது வழக்கம். இச்சம்பவத்தில் காவல்துறையில் வேலை வாங்கி தருகிறேன், காசு கொடு என்று சீட்டிங் செய்துள்ளார் ஒரு போலி காவலர். விருதுநகர் மாவட்டம் உளுத்திமடை கிராமத்தைச் சேர்ந்தவர் அர்ஜுனன். தற்போது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட் ராஜேந்திரன் நகரில் வசித்து வருகிறார். மதுரையில் உள்ள பிரபல துணிக்கடையில் வேலை பார்த்து வரும் நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனைச் சேர்ந்த சேத்ரோ என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இவர் தன்னை காவல்துறையில் பணியாற்றுவதாக அறிமுகம் செய்து கொண்டு போலீஸ் கேண்டியனில் வேலை வாங்கி தருவதாக கூறி அர்ஜுனனிடம் ரூபாய் 28,000 பெற்றுக்கொண்டு மதுரை ஆயுதப்படைக்கு செல்லுமாறு கடிதம் கொடுத்துள்ளார். அர்ஜுனன் ஆயுதப்படைக்கு சென்று பார்த்தபோது அது போலியான கடிதம் என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சேத்ரோ மீண்டும் நேற்று அர்ஜுனனை மானாமதுரையில் உள்ள அவரது வீட்டில் சந்தித்து கூடுதலாக 3,000 ரூபாய் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அர்ஜுனன் தனது உறவினர்களுடன் சேர்ந்து போலி காவலர் சேத்ரோவை பிடித்து மானாமதுரை சிப்காட் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார். இதுகுறித்து சிப்காட் காவல் நிலைய போலீசார் போலி காவலர் சேத்ரோ மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணம் கொடுத்தால் பொருள் வாங்கலாம், வேலை வாங்கலாம் என்று சொன்னால் கொஞ்சம் அலர்ட் ஆகுங்க மக்களே.